எங்கட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேற வேலையே இல்லை. இந்த காலத்துல எல்லாரும் மதில கட்டி போட்டு போவ, இவேதான் பனையோலையும் தென்னை ஓலையாலையும் வேலி அடைச்சு கொண்டு தெரியும். என்ன வீட்டுக்கு என்றாலும் படுக்க விட்டு இருந்தா எவ்வளவு மணியா இருந்திருக்கு.
உந்தலாம் இருக்கல்ல, இந்தெல்லாம் அள்ளி போட்டாதான் உனக்கு இன்றைக்கு சாப்பாடு. நீ நெடுகலம் 9 மணிக்கு ஒழும்புறது, 10 மணிக்கு ஒழும்புறது, இந்த விளையாட்டெல்லாம் சரி வராது. இந்தலா ஓலையும் அங்க அடைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அங்க போடணும். அப்படி போனாதான் உனக்கு இன்றைக்கு சாப்பாடு. உன்னை அவள் உன்னை குட்டி சவராக்கி வச்சிருக்கிறாள். உன்னை வேலைக்கும் போகப்படாம 9 மணிக்கு நித்திரால் ஒழும்புறது, 10 மணிக்கு ஒழும்புறது, வேலைக்கு போறல. உன்ன மாதிரி எத்தனை வயது பொடியங்களெல்லாம் வேலைக்கு போகுதல், விடிய காத்தால் ஒழும்பி வேலைக்கு போகுதல், நாலு காது உழைக்கணுமா?
இங்க வாங்கோப்பா, நான் உங்களை வேலைக்கு போக சொல்றேனோ?
வேலைக்கு போகாம என்னத்தடா சாப்பிடுறது?
அதை பற்றி எனக்கு தெரியாது.
என்ன எனக்கு அதை பற்றி தெரியாது.
எனக்கு தெரியாது. நான் உங்களை வேலைக்கு போக சொல்றேனோ? இல்லை. அப்ப நீங்களே என்ன வேலைக்கு போக சொல்றீங்க?
அப்ப நீ யார்ட்ட உழைப்பில சாப்பிடுற?
நான் எங்கட அம்மா சாப்பாடு தருது, நான் சாப்பிடுறேன்.
ஓ
உங்களையும் அம்மா வீட்டுக்கு வச்சு சாப்பாடு போடுவா?
எங்க
வீட்டுக்கு வச்சு அம்மா உங்களுக்கு சாப்பாடு போடுதா? நீங்க சாப்பிடுறீங்க?
அதாவது அட நான் வீட்டுக்கு இருந்தா சாப்பிடணும். ஆனா சாப்பாடு காசாட்டா கொடுக்குறது.
அதை பற்றி எனக்கு தெரியாது.
ஓ நான் சொல்லி போட்டேன், நீ வேலைக்கு போ, நீ இன்றைக்கு வேலைக்கு போறியோ போகலையோ, இந்தலா ஓலையும் அங்க அடைக்கிறதுக்கு வந்துடணும்.
நான் என்னால வேலைக்கு போக இயலாது. ஓ சரி,
அப்படி இல்லாட்டிக்கு உனக்கு இன்றைக்கு சாப்பாடு இல்ல.
எனக்கு சாப்பாடு
நீ டேய் மற்ற பொடியங்க மாதிரி போடா, எங்கேயாலும் போடா, வேலைக்கு போடா, வேலைக்கு எங்கேயாவது வேலைக்கு போகாம ஏன்டா இப்படி தலையை பாட்டா தலைமேற்பட்ட அண்டை காசு ஆமாடா உனக்கு. அந்த காசை கொண்டு போய் என்னடா செய்த நீ? பொடியங்களோட சேர்ந்து என்ன செய்த நீ? சாப்பாட்டை கடை கொண்டுட்டு தேத்தனியை குடிச்சு போட்டு பாரு, அங்க வேலைக்கு தான் பெற சொல்லி எடுக்கிறாங்க போன். அவங்களுக்கு நேர காலம் இல்ல.
நீங்கள் வேலைக்கு போறதுக்கு நான் என்ன செய்யறது? நீங்களும் வாங்க, நான் ரெண்டு பேரும் படுப்போம் வீட்டுக்கு. நான் வேலைக்கு போவேன். என்னோட சேர்ந்து நீங்களும் படங்க வந்து நான் உங்களை இது அள்ளி போட்டதான் சாப்பிடுறது நான் சொன்னேன் உங்களுக்கு. நான் சொன்னேன், நீங்களே எனக்கு சொல்றீங்க.
என்னடா நீ எஸ்எஸ்சி வரையும் படிச்சே மூளை இல்லாம கதைக்கிறாடா நீ.
என்னப்பா நீங்கள்? நான் என்னால வேலைக்கு போக எனக்கு கால் கையை இயலாது,
டேய் நானும் நீ என்ன சொத்து கூடடா
எனக்கு இயலாது, நான் போக மாட்டேன். எனக்கு வேலைக்கு போக இயலாது. எனக்கு இதை போடவே எவ்வளவு எனக்கு கால் கையெல்லாம் நோவுது தெரியுமே.
என்னடா உன்ன மாதிரி பொடியன் தானடா அவன். உண்ட சினேத உன்னோட வார பொடியங்கள் மொத்தம் அவங்க வேலைக்கு போய் தானடா உன்னோட பின்னேரம் மாறாங்க. அவங்க பின்னேரம் வேலையால வரும் வரை நீ வீட்டுக்கு படுத்திருக்கிறாடா.
அவங்க கஞ்சா பத்துறதுக்கு வேலைக்கு போறாங்க, நான் அப்படி என்னால போயிடாது.
அவங்க உதுவளுக்கு ஒன்றுக்கும் போறேல. அதுகள் குடும்பம் சரியான கஷ்டம், அதுகள் பாவங்கள். அங்க அவனுக்கு தேப்பனும் இல்ல.
சரி, அவங்க கஷ்டத்துல வேலைக்கு போறாங்க. உங்களுக்கு கஷ்டமே, உங்களுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்?
டேய் ஐயோ எனக்கு கஷ்டம் இல்லையடா.
உங்களுக்கு கஷ்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உனக்கு ஒரு ஒரு தொழிலுண்டா பழகலடா நீ.
படிக்க போ சொல்ல படிக்க போறா இல்ல, அது எனக்கு மண்டைக்கு இருக்கிறான்னு அதை நின்றுட்டேன். இங்க நில், நான் சொல்றத கேள். படிக்க போ சொல்ல படிக்க போறா இல்ல, வேலைக்கு போனா வேலைக்கு போறா இல்ல. உன்னை வச்சு நான் என்ன செய்யறேன்? நீ பிற்காலத்துல என்னடா செய்ய போற?
என்ன செய்யறது நான்?
அப்ப நீ எப்படியே நல்ல வெயில் வந்து மேல படம் வரையும் படடா, அப்படியே அப்படியே படு. அவங்க வேலைக்கு போய் அவங்க நாலு காசு சம்பாதிச்சோன்னு பெரும்பெற நீ படு.
அம்மானே ஏன் இந்த இதுல வந்து கத்துது?
நீ உங்களா ஓலையும் எடுத்து போடா. இன்றைக்கு அவாக்கு இருக்கு, இன்றைக்கு அவாக்கு இன்றைக்கு எல்லாம் போட நீ சரி வருவ. உனக்கு சாப்பாட்டை போட்டு போட்டு மனுஷன் இன்னும் குட்டி சுவராக்கி வச்சிருக்கடா.
அம்மாவில கை வைக்கிற வீட்டை மட்டும் வைக்க.
இந்த என்ன பேர் என்ன இது புள்ளையான கதையாகடாக்கா?
நீங்களே நம்ம கடிக்கிறீங்க. நான் செஞ்ச பிள்ளை
என்னடா அது? நான் சொல்ல கடையில அடிச்சான்னு சொல்றானே உன்னை. இப்படித்தான் நாங்க என்ன இந்த படங்கள்லாம் நடக்கிற மாதிரி செய்ய போறான் போலடா. ஐயோ கற்பழிச்சு போட போறான்னு சொல்ற மாதிரி நீ சொல்ல போறா போலடா.
என்ன நான் என்னது நான் அப்படி உங்களுக்கு சொன்னேன்?
என்னடா இப்ப அடிச்சாக்க இப்ப என்ன சொல்ற நீ?
நானே நான் அப்படி சொல்ல போறேன் உங்களை? நீங்களே நம்ம கடிக்க போறீங்க.
யார் அடிக்க போன?
நீங்களே அடிக்க போறீங்க அம்மா.
நான் இங்க வா, நீ வேலைக்கு போ முதல்.
என்னால வேலைக்கு போக இயலாது. தயவு செய்து என்ன வேலைக்கு போக சொல்லி கேட்க வேண்டாம். வேணும்னா நான் இதை நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நாங்க அள்ளி போடுவோம்.
நீ அள்ளி போட்டால்
அள்ளி போட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அம்மாட்ட கேட்டு நான் வாங்கி தாங்க சாப்பாடு உங்களுக்கு. சரி, நாங்க ரெண்டு பேரும் அள்ளி போட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
என்னடா இது
சரிதானே? விடுங்க.
உது. அப்ப நான் வேலைக்கு போக போறேன், நீ உனக்குண்டே அள்ளி போட்டாதான் சாப்பாடு, இல்லாட்டிக்கு கிடையாது உனக்கு சாப்பாடு.
ஓ
இன்றைக்கு
நான் அம்மாவையும் கூட்டிட்டு வந்து அள்ளி போடுறேன். என்ன எனக்கு என்னால இயலாது இதெல்லாம் அள்ளி இவ்வளோ அள்ளி போடு.
என்னடா நீ தனியா அள்ளி போடடா?
இந்த காலத்துல யார் வேலி அடைக்கணும்? ஏன் நீங்கள் இதெல்லாம் பக்கத்து வச்சுக்கிறீங்க? இந்த காலத்துல யார் வேலி அடைக்கணும்? எல்லாட்ட வீடு பார்த்தாலும் முதல்ல அதானே கிடக்கு.
எங்கள்ட மதில் கட்டா எல்லாம் எங்களுக்கு வசதி இல்லை. எங்களுக்கு உதவியாக கொண்டுதான் இப்படி அடைக்கிறான். எங்களுக்கு மதில் கட்டுறதுக்கு என்னென்ன யாரும் நம்ம ரெண்டு பிள்ளைகள் வெளிநாட்டுல நிக்குது, நாங்கள் மதில் கட்ட அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க, அவங்களை கட்டுறாங்க.
என்ன அனுப்பிவிடுங்க, என்ன அனுப்பிவிடுங்க வெளிநாட்டுக்கு.
ஓ இங்க உழாத மாடு அங்க உடாது போகுது என்ன?
நான் சவுதிக்கு இல்லாட்டிக்கு நான் அங்க துபாய்க்கு போப்போம்.
ஓ ஓ அதான் சொல்றேன், இங்க உழாத மாடு அங்க போய் உழும்.
நான் என்ன விடுங்க வெளிநாட்டுக்கு. நான் ஓ அது கலப்பைய பூட்டி விட்டா உழு.
கலப்பையா போட்டுடா. இதை முதல் அள்ளி கொட்டு பாப்போம், நீ அங்கோண்டே போட்டு பாப்போம். முதல்ல இதெல்லாம் போட்டுட்டு நான் நினைச்சேன் நீ இதை போட்டுட்டு அடைச்சும் விடுவாண்டல நினைச்சேன்.
அவர் பத்தாவதுக்கு இந்த கேர் ஸ்டைலையும் பவுடி பண்ணிக்கொண்டு
கொஞ்சம் கிணறு பாப்போம். குருவி இருந்து பறக்கு, குருவி இருந்து பறந்த மாதிரி கிடக்கு இப்ப எனக்கு பாக்க.
அது குருவி ஒன்றும் இல்லை அதுக்கு. அது கேஆர் ஸ்டைல். இப்ப பொடியல் எல்லாம் இப்படித்தானே எல்லாம்.
இது என்ன
அவருக்கு பொறாமையா கிடக்கு, தனக்கு இல்லையேட்டாக்கு.
முந்தி என்ன மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் போயிருக்கேன் சரி, எங்க இப்ப ஆக்களை இல்லாம அப்படி போலீஸ் குரோப்பன்னு சொல்லி அடிச்சு என்ன மாதிரி தலையை வச்சிருந்தா இதுகள் குருவி கூடு மாதிரி குருவி கூடு கட்டுறதுக்கு தலையை வச்சிருக்குதாள்.
நீங்கள் ஆறாம் ஆண்டுல கொண்டு எனக்கு படி வட்டி விட்டீங்களா? நாங்க அந்த குமாரண்ணேட்ட கொடுத்தோம் படி எல்லாம் பொடியல் எல்லாம்.
படியோ நீ உன்னை ஆக்கினேல தானே நான் வெட்டி விட்ட படிய வெட்டி விட்ட நீ படி வெட்டினா தான் பள்ளிக்கூடம் போவேன்.
நீங்க நானுங்க சொன்னேன், நீங்க எல்லாம் அந்த
அது நாங்கள் விட்ட புலதான், நாங்கள் விட்ட புலதான் உங்களுக்கு.
போலீஸ் குரோப்பன்னு சொல்லி நீங்க எல்லாம் கொண்டே படிக்க வெட்டி விட்ட நீங்க.
போலீஸ் குரோப்பனாடா உள்ள போலீஸ்காரர் மாதிரி வெட்டடா. அந்த அந்த வெட்டு என்ன வடி என்ன? இப்ப பார்த்தா அப்படியங்களை ஏதோ காப்பிலி கோழி மாதிரி என்ன தலையை வச்சிருக்கு, பத்தாவதுக்கு செம்படையும் அடிச்சு வச்சிருக்கு.
அது
நீ ஏன் அப்போ செம்படை அடிக்காம இருக்கு?
அது மொடல்.
மொடல்.
இது
நீ என்ன மொடலோ குடலோ நீ எடுத்து இந்த அள்ளி போட்டுட்டு சாப்பாட்டுக்கு வா மத்தியானம். அப்படி இல்லாட்டிக்கு இங்க வேலி அடைக்காம இங்க வந்துடாதாங்காலே பக்கம். சரிங்க வந்து எனக்கு பிசரா கிளப்பாம
இவர் வேலைக்கு போட்டுக்கும் நான் ரெண்ட போக மாதிரி போட்டுட்டு போய் படுப்பான். இவர் இப்படித்தான் நெடுகளும் அவரையும் கேக்குறன் வந்து அள்ளி போட சொல்ல அவர் ஒன்னும் போடாம கொள்ளாம போக. வணக்கம் Vayadi அன்பு உறவுகளே, மிச்சத்தை இவர்கிட்ட கேளுங்கோ.
எங்கட வீடியோ பாக்குற நீங்கள் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, எல்லாத்தையும் பண்ணி எங்கட வீடியோ பாருங்கோ. நாங்கள் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.